Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மட்டன் வறுவல் வந்து சிம்பிளாக அதுவும் டேஸ்ட்டாக வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு 1/2 kg mutton எடுத்திருக்கேங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து ஒரு 2 விசில் விட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மட்டன் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து மட்டனை வந்து ஒரு 2லேருந்து 3 விசில் விட போகிறேங்க. இந்த மட்டன் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு மட்டன் எந்த அளவுக்கு வேகுமோ அந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டை வந்து ஒரு 2 சேர்த்துக்கிறாங்க, கிராம்பு ஒரு 4 சேர்த்துக்கிறாங்க. இது எல்லாமே சேர்த்து பச்சைதாகவே ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு வாணலில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகா வந்து கீறி அதையுமே நம்ம காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும், ஃப்ளேவரும் நல்லா தான் இருக்கும். நான் பச்சை மிளகா ஃப்ளேவர் வேணுங்கிறதுக்காக அது சேர்த்துருக்கேன். இது வந்து புதினாவும் கொஞ்சம் இந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. புதினாவும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் அந்த பேஸ்ட்டை வந்து போட்டு அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட போகிறோங்க. வேறு அவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்ந்து எல்லாமே வேகட்டும். வெந்தது இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வேகட்டும். இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி மட்டன்லேயும் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதோட தனி மிளகாய் தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா மட்டன், அதை வந்து தண்ணியை விட்டுட்டு மட்டனை மட்டும், ஏன்னா மட்டனில் இருக்கிற தண்ணியே இறங்கியிருக்கும், அந்த தண்ணி இல்லாமல் மட்டனை மட்டும் எடுத்து சேர்த்து இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மசாலாவும் மட்டனும் நல்லா பிடிச்சி ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணி மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதையுமே நம்ம இதில் சேர்த்து இப்போ தேவையான அளவுக்கு மட்டன் தூள் சேர்த்துருக்கேங்க நான். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
ஏன்னா ஏற்கனவே தனி மிளகாய்த்தூள், பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்துட்டு அந்த மட்டன் தண்ணி சுண்டுற வரைக்கும் விட்டுக்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கிளறி வரட்டும், சுண்டி வரணுங்க. அப்போ தான் வந்து அந்த வறுவல் ரெடி ஆகும். இதே மாதிரி உங்களுக்கு தோசைக்கு இந்த மாதிரி வேணும்னா இப்படியும் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு எது வேணும்னாலும் இப்படியும் தொட்டு சாப்பிட்லாம். இல்லை எனக்கு இன்னும் கெட்டியாக வேணும்னாலும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சுண்ட விடலாங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். இதை வந்து இப்படியே வச்சும் ரைஸு, தோசை, அப்புறம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். சாதத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஆயில் பிரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மல்லித்தழை சேர்த்து இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான மட்டன் வறுவல் ரெடிங்க. Thank you, thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள். Thank you.